வரலாற்றிலே ஆமீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யாருன்னு சொன்னா சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய பேரப்புள்ள. ஜுபைர் யார்? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்களின் மெய்காப்பாளர் சையதுனா ஜுபைர். சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்பு மகள் அஸ்மாவை நிக்கா செய்தவர்கள். அவர்களின் அன்பு மகனார் அப்துல்லா பின் ஜுபைர், அவர்களின் அன்பு மகனார் ஆமீர் இப்னு அப்துல்லா. அந்த தொடர் அழகானது. நம்ம நல்லவங்களா வாழணும்னா அந்த பாரம்பரியமும் முக்கியமானது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீர் பின் அப்துல்லா இப்னு ஜுபைர் மக்ரிபு நேரம் முடியல, படுக்கையில் இருக்கிறாங்க. படுக்க ஒரு சஹாபியின் குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க தாபி, அவங்க சஹாபி அல்ல. தகப்பனார் சஹாபி, தகப்பனாரின் தகப்பனார் சஹாபி, நபித்தோழர். மக்ரிபு நேரம் வாங்க சொல்றாங்க, எழுந்திருக்க முடியல, உடல்நிலை ரொம்ப கண்டிஷன் மோசம். கூட இருக்கிறவங்களை கூப்பிட்டு என்னை தூக்குங்கன்னாங்க. அவங்க சொன்னாங்க, எங்க போறீங்க? பள்ளிவாசலுக்கு. வாங்க கேட்டுட்டு இனி நான் வீட்டில் இருக்க விரும்பலன்னாங்க. இல்ல முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது, படுத்துதான் இருக்கணும். உட்கார கூட முடியாது, படுக்கணும். பள்ளிவாசல்ல கட்டில்ல கொண்டு படுக்க வைக்கணும். இல்லை, என் ரப்புக்கு நன்றியோடு நடக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. படுக்கை, உட்கார முடியவில்லை, நடக்க முடியவில்லை, இருக்க முடியவில்லை. சையதுனா ஆமீர் பின் அப்துல்லா இப்னு ஜுபைர் என்னை தூக்குங்கள் என்கிறார்கள். அப்படியே தூக்குறாங்க பிள்ளைங்க, அப்படியே பள்ளிவாசல் கொண்டு வர்றாங்க. பள்ளியில கொண்டு போய் படுக்க வைக்கணும். இல்ல ஒரு சாய்மான வச்சிருங்கன்னாங்க. சாய்மான வச்சு அப்படி இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க பக்கத்துல நிக்கணும், இல்லைன்னா அவங்க கீழே விழுந்துருவாங்க. தக்பீர் கட்டிட்டாங்க. இமாமோட கூட ஆட்கள் நிக்கிறாங்க. ஜமாத்து முடியுது, சுஜூத்துக்கு போறாங்க. சுஜூத் நேரத்துல அவங்க கீழே தான் நெத்திய வைக்கணும்டாங்க. நெத்திய வைக்கணும். அந்த சாய்மானத்திலிருந்து கீழே இறங்கி சுஜூத்துக்கு போனாங்க. தொழுக முடிஞ்சிச்சு, அவங்க சுஜூத்துல இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் காத்துக்கு எழுந்திருக்கல, உட்காரல்ல. ரெண்டாயிரம் காத்துக்கு அடுத்து மூணாயிரம் காத்துல எழுந்திருக்கல, உட்காரல்ல. எல்லாரும் சலாம் கொடுத்துட்டு பார்த்தா மொதல் ரக்காத்துல மொதல் சுஜூத்துல அவங்க ரூஹு பிரிஞ்சிட்டு. மொதல் ரக்காத்துல மொதல் சுஜூத்துல ரூஹு பிரியுது. யார்? ஆமீர் பின் அப்துல்லா இப்னு ஜுபைர். தந்தை சஹாபி, நபித்தோழர். தந்தையின் தந்தை நபித்தோழர். பெருமானாரின் குடும்பத்திலே ஆயிஷா நாயகின் சகோதரியின் பேரன், ரசூலுல்லாவுக்கும் பேரர் அவர்.
இங்கே அனிஷ்குருளி, அல்லாஹ் சொன்ன வார்த்தை, எனக்கு நன்றி செலுத்துங்கள். அப்ப தொழுகை கடமை, அந்த கடமை அனுமதி, வீட்டுல தொழலாம். கேட்டாங்க பிள்ளைங்க, உங்களுக்கு அனுமதி தானே, நீங்க பள்ளிவாசலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே, வீட்டிலேயே தொழலாமே. அவங்க சொன்னாங்க, அனுமதி இருக்கிறது, அதற்கு மேலால் என் ரப்பின் அழைப்பு வந்த போது நான் நன்றியோடு நடக்க வேண்டாமா, என்னை கொண்டு விடுங்கள் என்கிறார்கள். அல்லாஹ்வோடு நன்றி என்பது என் உறக்கத்தை கொஞ்சம் களைந்தால் அதில் நான் வெற்றி பெற முடியும். என் தூக்கத்திலிருந்து, என் வேலைகளில் இருந்து, என் வாய்ப்புகளில் இருந்து, எனக்கு இருக்கிற இதர நடவடிக்கைகளில் இருந்து கொஞ்சம் நான் விலகி வந்தால்தான் அல்லாஹ்வோடு அழகான நன்றியாளனாக ஆக முடியும். எனவே தொழுகை அவனுக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய நன்றி. தொழுகை நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய நன்றி. கடமையோடு நன்றியுடன் ஓடும் நாம் நடக்கிறோம். அது நேரம் தவறாமலும் இருக்க வேண்டும்.